இப்போ கிறிஷோட அப்பா
இறந்துட்டாருமா. என் வாழ்க்கையை கெடுத்துட்டியேன்னு என் பொண்ணுக்கு என் மேல கோவம்.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. சொல்லு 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 சொல்லு.
அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன்.
இவங்களுக்கு என்ன கோயப்பு இருக்கா?
கிறிஷுக்கு இதெல்லாம்
தெரியாதுப்பா.
ஸோ அப்பதான் இந்த 50-50ன்னு வச்சுக்கலாம்.
உங்க பொண்ணுக்கு நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுமா.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
அந்த சின்ன வயசுல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அதுக்கு எதுக்குமா அவங்க கிறிஷ் அவங்க புள்ளைய ஏத்துக்காம இருக்கணும்?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
இதுக்காக இந்த சின்ன பையன் என்னமா தப்பு பண்ணா?
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
பெரியவங்க பண்ண தப்புக்கு இவன் ஏமா கஷ்டப்படணும்? அதனால நான் அம்மா இல்லைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அது உங்க மிஸ்டேக்.
பெத்த புள்ளைய விட அப்படி என்னமா பிடிச்ச மாதிரி வாழ்க்கை தேவை?
என்னதான் பிள்ளையாச்சா?
எந்த பொண்ணுக்குமே இப்படி நடக்க கூடாது. உங்க பெத்த புள்ளையே அவங்க இப்படி ஒதுக்கி வச்சா எப்படி?
செருப்பு கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொன்றுவேன் நான்.
அப்ப இந்த பையன் என்ன அம்மா எல்லாம் வளரணுமா? கிறிஷே, கேட்க விடலாமா? மீனா பத்த வை.
சிரிச்சா மாதிரியே இருக்கணும்.
என்ன பாத்துட்டு இருக்க?
Hello, excuse me.
Happy birthday Krish.
எனக்குடா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி,
நடு தெருவுல நிக்கிற.
கண்டிப்பா ஒரு நாள் ரோட்டுக்கு தான் வருவேன்.
முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் வெளிய அனுப்பு.
டேய், என்னடா
அவங்க மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லு. கொஞ்ச நாள் பார்க்கலாம். அவங்க இங்க வரும்போது நாமளும் வந்து அவங்க கிட்ட பேசலாம்.
அருமையான ஐடியா வரட்டா.
சரிம்மா, நீ எல்லாமே நான் கேட்க வேண்டிய.
சாரிடா, தெரியாம பண்ண.
எத்தனை நாள் திட்டம் போட்டுட்டு இருந்த என் லைஃப கெடுக்கணும்னு?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
மொத்த கதையையும் அவங்க கிட்ட சொல்லிட்டியே.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
என் பேரையும் சேர்த்து சொல்ல வேண்டியதானே?
பற்கள்ள பிரச்சனையா?
ஆமா.
கல்யாணம் பண்ணி வச்சு என் லைஃப ஸ்பாயில் பண்ணியா?
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
இப்ப நானா எனக்கு ஒரு லைஃப தேடிக்கிட்டேன்.
ஏப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
உனக்கு அந்த முத்துவை பத்தி தெரியல.
இத போய் ஐசியமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி.
துருவி துருவி கண்டுபிடிச்சிருவான்.
உண்மை.
நீயே ஒரு நாள் உண்மையை சொல்லிட்டா?
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இனிமே அந்த முத்துவும் மீனாவும் இங்க வரக்கூடாது.
முழுசா நக்கிட்டு போயிடும்.
ஆரம்பத்திலேயே மீனா கிட்ட பேசாத பேசாதன்னு சொன்னேன்.
அது உங்க மிஸ்டேக்.
முகத்துல அடிச்ச மாதிரி நீ சொன்னாலும் பரவாயில்ல.
செஞ்சு காட்டுங்க சார்.
அவங்க இங்க வரவே கூடாது.
நாலு நல்ல வார்த்தை பேச முடியல மாப்பிள்ள.
பாவம் இல்ல, அந்த சின்ன பையனுக்கு இந்த வயசுலயே அம்மா அப்பா யாரும் இல்ல.
என்ன பாக்குறேன்? மனசுக்குள்ள சிரிச்சேன்.
இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே கிருஷ் தான்.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஆமாங்க, கடவுள் நமக்கும் கிருஷுக்கும் ஒரு முடிச்சு போட்டிருக்காரு. நம்ம கிருஷ தத்தெடுத்து வளர்க்கலாமா?
என் அருமை பொண்டாட்டியே, இதே தான் எனக்கும் தோணுச்சு. கரெக்டா நீயும் அதே சொல்லியிருக்க.
எனக்கு என்னவோ கிருஷ் இப்பவே நம்ம வீட்ல ஒரு பையன் மாதிரி தான் தோணுது.
மாதிரி எல்லாம் கிடையாது.
அவனை நம்ம தத்தெடுத்துக்கலாம் மீனா.
பச்சை குழந்தை.
வீட்ல இருக்கிறவங்களாம் ஒத்துக்க வேண்டாமா?
சாரி சார், அது மட்டும் நம்மளால முடியாது சார்.
அப்பாலாம் இதுக்கு சரின்னு தான் மீனா சொல்லுவாரு.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும்.
இதுக்கு ஒரு காயின் இருந்தா டாஸ் போட்டு பார்த்தா தெரிஞ்சிட போகுது பூவா தலையான்னு.
ஓ,
அந்த சாமி இறங்கி வந்து அவளுக்கு துணையா நிக்கும்.
கடவுளே இப்படி வேண்டாம்னு சொல்லிருச்சுல்ல.
ஆமா, அவர் இறங்கி வந்து உன்ட்ட வேணாம்னு சொன்னாரு.
ஏப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
கடவுளே வேண்டாம்னு சொல்றாங்கன்னா நம்ம அதை யோசிக்கணுங்க.
அந்த சாமி இறங்கி வந்து அவளுக்கு துணையா நிக்கும்.
கடவுள் ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வராங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
நம்ம மனசு கேட்கல.
அதெல்லாம் ஒண்ணு கேட்க வேணாம், நான் சொல்றது மட்டும் கேளு. இதுக்கப்புறம் என்ன பண்ணு தெரியும். முதல்ல நீ வா.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
சின்ன லெஃப்ட் ரைட்ல எப்படி ஏமாத்தின பாத்தியா?
ஒரு ஐடியா பண்ணா நிறைய பேர் கிளாஸ்ல வந்து சேருவாங்கன்னு.
அதானே உலக வழக்கம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் நீ உருப்படியான ஒரு ஐடியா கொடுத்துருக்க. நான் கூட ஒன்னு ரெண்டு பேர் தான் சேருவாங்கன்னு நினைச்சேன். இங்க கூட இடம் இல்லாம நிறைய பேர் சேர்ந்துகிட்டே இருக்க போறாங்க.
அரை மணி நேரம் தானே கிளாஸ்?
ஆமாப்பா.
உள்ள போ, வந்துடுறேன்.
நல்லப்புறம் சாட்டியம் பிரான். ஆடு மேய கிளம்பி இருக்கு பிரான்.
பொழக்க போவது யார்?
இது வரைக்கும் வாடி போயிருந்த என் வாழ்க்கை இப்பதான் பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருக்கு.
பொழக்க போவது யார்?
இனிமே இதுல தாளமும் ராகமும் தான் இருக்க போகுது. இதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்க போகுது.
நான் செய்வனை வைப்பேன், மாறுபாடு வைப்பேன், பில்லி வைப்பேன், சூனி வைப்பேன், கந்திஷ்டி வைப்பேன், எல்லாத்தையும் வைப்பேன்.
எனக்கு சின்ன வயசுலயே பிடிக்காத கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க போல. கொஞ்ச நாளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டவரும் இறந்துட்டாராம். கிருஷ்ண தன் பையனை அவங்க ஏத்துக்கவே இல்லை. எல்லார்கிட்டயும் அவங்க அத்தைன்னு சொல்லி வளர்த்திருக்காங்க.
அப்போ அந்த பொண்ணு யார்கிட்டயுமே தனக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லவே இல்ல. எவனையாவது ஏமாத்தி கல்யாணம் கூட பண்ணிக்குவால. எந்த கேனையும் ஏமாற போறானோ தெரியல.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.